ஒரே ஒரு செட்டிங் வீட்டு கரண்ட் பில்லையே மொத்தமா குறைச்சிடுமாம். உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுதெல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜை கோடை காலத்தில் ஒரு மாதிரி பயன்படுத்தியிருப்போம். ஆனால் குளிர்காலத்திலும் அதே முறையில் நிறைய பேர் பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்துவதால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் தெரியுமா? குளிர்காலம் வந்தாலே வீட்டில் பல பொருட்களின் பயன்பாடு மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சாதனத்தின் அமைப்பு மட்டும் கோடையில் பயன்படுத்தியபடியே அப்படியே இருக்கும். அதுதான் குளிர்சாதன பெட்டி. வெளியில் குளிர் அதிகமாக இருந்தாலும் அதன் உள்ளே அதே அளவு குளிர் தேவைப்படாது. அதனால் பல வீடுகளில் இது மறந்து விடப்படுகிறது. இதன் காரணமாக குளிர்சாதன பெட்டியின் இயந்திரம் தேவையில்லாமல் அதிக நேரம் இயங்கி சோர்வடைகிறது. இது அதன் செயல்திறனை குறைக்கும் மட்டுமல்ல, மின்சார நுகர்வையும் அதிகரிக்க செய்கிறது. கோடை காலத்தில் 4 அல்லது 5 என்ற அளவுக்கு வைத்திருந்த குளிர் அமைப்பு குளிர்காலத்தில் அவசியமில்லை. அப்போது வெளிப்புற குளிர் இயற்கையாகவே உதவுவதால் உள்ளே அதிக குளிர் தேவையில்லை. குளிர்காலத்தில் அதே அளவின் குளிர்ச்சியை தொடர்ந்தால் காய்கறிகள் உலர்ந்து போகலாம், பழங்கள் உறைந்து சுவையும் இழக்கலாம். கம்ப்ரசரும் தேவையின்றி நீண்ட நேரம் ஓடி அதன் ஆயுளையும் குறைக்கும். இந்த எல்லாமே எளிய ஒரு நல்ல மாற்றத்தை செய்தால்தான் ஏற்படும் இழப்புகள். டிஜிட்டல் மாடல்களில் 3 டிகிரி முதல் 4 டிகிரி வரை வைத்தாலே போதும். ஃப்ரீசர் பகுதி -18 டிகிரி முதல் -20 டிகிரி வரை இருந்தால் உணவு பாதுகாப்பாகவும் குறையாமலும் இருக்கும். இதை பின்பற்றும் வீடுகளில் உணவு நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். மின்சார நுகர்வும் தானாகவே 15 முதல் 20% வரை குறையும். இது சாதாரண எண்ணிக்கை அல்ல, ஒரு மாதத்தின் மின்சார கட்டணத்தை கணிசமாக குறைக்கும் சக்தி கொண்டது. சூடான உணவை உடனே குளிர்சாதன பெட்டியில் வைப்பதும் மிகப்பெரிய தவறு. அப்படி செய்தால் உள்ளிருக்கும் குளிர் காற்று உடனே மாற்றமடைந்து கம்ப்ரசர் வேகமாக இயங்க தொடங்கும். உணவு இவ்வாறு வைப்பதால் அதன் சீரழிவு வேகமாகும். மேலும் கதவை அடிக்கடி திறந்து வைத்தால் குளிர்காற்று வெளியேறி கூடுதல் மின்சாரம் பயன்படுத்தப்படும். வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்தாலே அதன் குளிர்வு திறன் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதிக பொருட்களை நிரப்பி வைத்து குளிர்சாதனத்தின் உள்ளே காற்று சுழற்சியை முடக்குவது மற்றொரு கவனிக்காத தவறு. குளிர்காற்று சீராக சுழலாததால் எந்த பகுதியிலும் உணவு சரியாக குளிர்வதில்லை. இதனால் சில உணவுகள் கெடக்கூடும். குளிர்சாதன பெட்டியின் பின்புறத்தில் காற்றோட்டத்திற்கு போதிய இடைவெளி வைப்பதும் அவசியம். இல்லையென்றால் இயந்திரம் மிக வெப்பம் ஏற்பட்டு செயல்திறன் குறையும். மொத்தத்தில் பார்க்கும்போது குளிர்காலத்தில் குளிர்சாதன பெட்டியை கோடையை போல இயக்குவது ஒரு தெரியாத இழப்பு. இந்த ஒரு சிறிய மாற்றம் செய்துவிட்டால் உணவு நன்றாக இருக்கும், மின்சாரம் குறையும், குளிர்சாதன பெட்டியின் ஆயுளும் நீளும். வீட்டில் கவனிக்கப்படாமல் செல்லும் இந்த நுணுக்கமே மாதந்தோறும் செலவை பெருமளவில் காப்பாற்றும் திறன் கொண்டது.